ஆண்டவர் இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் தாய் திருச்சபையோடு இணைந்து அன்னை மரியாள் ஜென்ம பாவம் இல்லாமல் உற்பவித்தவள் என்னும் பெருவிழாவை கொண்டாடுகின்றோம். தாய் திருச்சபையானது அன்னை மரியாளை பற்றிய நான்கு விசுவாச உண்மைகளை, விசுவாச கோட்பாடுகளை நமக்கு கொடுத்திருக்கின்றது. முதலாவது, அன்னை மரியாள் இறைவனின் தாய். இரண்டாவது, அன்னை மரியாள் என்றும் கன்னி. மூன்றாவது, அன்னை மரியாள் ஜென்ம பாவம் இல்லாமல் உற்பவித்தவள். நான்காவது, அன்னை மரியாள் விண்ணகத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்டாள். இந்த நான்கு மறை உண்மைகளில் முதல் இரண்டு மறை உண்மைகளை பிரிவினை சபையை சார்ந்தவர்களும் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் இந்த கடைசி இரண்டு மறை உண்மைகளான ஜென்ம பாவம் இல்லாமல் உற்பவித்தவள், விண்ணகம் எடுத்துக்கொள்ளப்பட்டாள் என்ற இந்த இரண்டு மறை உண்மைகளை மற்ற சபையை சார்ந்தவர்கள் ஏற்றுக்கொள்ள தயங்குகிறார்கள். ஏனென்றால் இவைகளுக்கு விவிலிய ஆதாரங்கள், அடிப்படைகள் இல்லை என்ற காரணத்திற்காக அவை ஏற்றுக்கொள்ள இவர்கள் தயங்குகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இன்று நாம் அன்னை மரியாள் ஜென்ம பாவம் இல்லாமல் உற்பவித்தவள் என்னும் பெருவிழாவை கொண்டாடும் இந்த வேளையில் இப்பெருவிழாவினுடைய வரலாற்று பின்னணியையும் அதன் விவிலிய ஆதாரங்களையும் சற்று ஆழமாக சிந்தித்து பார்ப்பது மிகவும் தேவையான ஒன்று. அன்புக்குரியவர்களே, அன்னை மரியாள் ஜென்ம பாவம் இல்லாமல் உற்பவித்தவள் என்ற உண்மை கிபி 7ஆம் நூற்றாண்டிலிருந்து திருச்சபையில் உணரப்படுகிறது, கொண்டாடப்படுகிறது. ஆனால் 19ஆம் நூற்றாண்டில்தான் இவ்வுண்மை விசுவாச உண்மையாக, மறை உண்மையாக திருச்சபையால் அறிவிக்கப்படுகிறது. குறிப்பாக 1830ஆம் ஆண்டு பாரிஸ் நகரில் பிரான்ஸ் நாட்டிலே வாழ்ந்த அருட்சகோதரி கத்தரினா லெஃபரா என்ற அந்த அருட்சகோதரிக்கு அன்னை மரியாள் காட்சி கொடுக்கின்றார். அந்த காட்சியிலே அன்னை மரியாள் மிராக்குலஸ் மெடல், அதாவது அற்புத பதக்கம் ஒன்றை அச்சகோதரிக்கு காட்சியிலே வழங்கியதாக சொல்லப்படுகிறது. அந்த காட்சியில் அன்னை மரியாள் உலக உருண்டையின் மீது நின்று கொண்டிருக்கிறார். அவருடைய காலடியின் கீழ் ஒரு பாம்பானது நசுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அன்னையின் கரங்களிலிருந்து ஒளிக்கீற்றுகள் வீசிக் கொண்டிருக்கின்றன. அந்த அன்னையினுடைய அந்த உருவத்தை சுற்றி பொன் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த பொன் எழுத்துக்களில், மரியே, பாவமில்லாமல் உற்பவித்தவளே, உம்மிடம் தஞ்சம் புகும் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
எனவே இந்த அற்புத பதக்கம் அருட்சகோதரி கேத்தரினுக்கு காட்சியிலே கொடுக்கப்பட்ட நாளிலிருந்து திருச்சபையில் அன்னை மரியாள் ஜென்ம பாவம் இல்லாமல் உற்பவித்தவள் என்ற உண்மை இன்னும் அதிகமாக பேசப்பட்டது. எனவே இந்நிலையில் 1854ஆம் ஆண்டு திருத்தந்தை ஒன்பதாம் பத்திநாதர் அவர்கள் இந்த உண்மையை ஒரு விசுவாச கோட்பாடாக, விசுவாச மறை உண்மையாக அறிவிக்கின்றார். திருத்தந்தை தன்னுடைய சுற்றுமடல் இன்எஃபாபிலிஸ் தேயுஸ் என்ற அந்த சுற்றுமடலில் அன்னை மரியாள் அந்த கருவுற்ற நொடியிலிருந்து கடவுளுடைய தனி அருளாலும் ஆண்டவர் இயேசுனுடைய மீட்பின் பயனாலும் ஜென்மப்பாவம் இல்லாமல் அவள் உற்பவித்தாள் என்று திருத்தந்தை அச்சுற்றுமடலில் குறிப்பிடுகின்றார். எனவே 1854ஆம் ஆண்டு விசுவாச உண்மையாக இக்கோட்பாடு அறிவிக்கப்பட்ட பிறகு, அதன் பிறகு 1858ஆம் ஆண்டு அன்னை மரியாள் லூர்து நகரிலே பெர்னதத்துக்கு காட்சி தந்த சமயத்தில் நானே அமல உற்பவம் என்று சொல்லி இந்த கோட்பாட்டை இன்னும் அவர் உறுதிப்படுத்துகின்றார். அன்புக்குரியவர்களே, ஏறக்குறைய 1830இல் கேத்தரின் வழியாக அன்னை மரியாள் தான் பாவமில்லாமல் உற்பவித்தவள் என்ற உண்மையை சொன்னால், அதை ஏற்றுக்கொண்ட திருத்தந்தை ஒன்பதாம் பத்திநாதர் அவர்கள் அதை மறைவுண்மையாக அறிவித்தார். இந்த மறைவுண்மையை லூர்து நகரில் காட்சி கொடுத்த அன்னை மரியாள் நானே அமல உற்பவம் என்பதன் வழியாக அதை உறுதிப்படுத்தினார். இவ்வாறு இந்த மறையுண்மையானது திருச்சபையின் வரலாற்றில் ஒரு விசுவாச உண்மையாக, விசுவாச கோட்பாடாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு இன்று வரை அது கொண்டாடப்படுகின்றது. அன்பார்ந்தவர்களே, இந்த மறைவுண்மைக்கு விவிலிய சான்றுகள் இல்லை என்று பிரிவினை சபையை சார்ந்தவர்கள் சொல்லுகின்றார்கள். ஆனால் அதற்கு இரண்டு முக்கியமான விவிலிய சான்றுகளை நாம் இங்கே முன்வைக்கலாம். முதலாவது லூக்கா நற்செய்தி 1ஆம் அதிகாரம். இந்த லூக்கா நற்செய்தி 1ஆம் அதிகாரத்திலே கபிரியேல் தூதர் மரியாளுக்கு மங்கள வார்த்தை சொல்லுகின்றார். அங்கே தூதர் மரியாவை அழைக்கின்ற போது அருள்மிக பெற்ற மரியே என்று சொல்லி குறிப்பிடுவார். அன்பார்ந்தவர்களே, அருள்மிக பெற்ற மரியே என்று சொல்வதனுடைய பொருள், அன்னை மரியாள் தான் கருவிலே உருவாகும் போதே கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டதால் அவள் ஜென்ம பாவம் இல்லாமல் கடவுளால் அவர் உருவாக்கப்பட்டு இவ்வுலகில் பிறந்தார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஏதோ வானத்தூதர் வந்த அந்த நொடியில்தான் கடவுளுடைய அருள் அவருக்கு கிடைக்கவில்லை. மாறாக அருள்மிக பெற்றவள் என்று சொல்வதன் வழியாக அவர் தாயின் கருவில் உருவாகும் போதே கடவுளின் அருளால் அவர் அர்ச்சிக்கப்பட்டு அவர் ஜென்ம பாவமில்லாமல் பிறந்தவள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, அன்னை மரியாளை பற்றி பேசுகின்ற பொழுது அன்னை மரியாள் புதிய உடன்படிக்கை பேழை என்ற ஒரு இறையியல் கருத்தை சில இறையியலாளர்கள் முன்வைப்பார்கள். இதற்கு நாம் தேடுகின்ற விவிலிய சான்று யோவானுடைய திருவெளிபாடு 11ஆம் அதிகாரம் 12ஆம் அதிகாரம். யோவான் தன்னுடைய திருவெளிபாட்டின் 11ஆம் அதிகாரத்தின் இறுதி வசனம் 19 குறிப்பிடுவார், விண்ணகத்தில் கடவுளின் ஆலயம் திறக்கப்பட்டது, அங்கே உடன்படிக்கை பேழையானது வைக்கப்பட்டிருந்தது என்று. 11ஆம் அதிகாரம் முடிந்தவுடன் 12ஆம் அதிகாரத்தின் தொடக்கத்தில் திருவெளிபாட்டில் யோவான் குறிப்பிடுவார், அங்கே ஒரு பெண் கதிரவனை ஆடையாக அணிந்திருந்தாள், அவள் ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள் என்ற பகுதியை 12ஆம் அதிகாரம் 1-6 வரை வாசிப்போம். இது அன்னை மரியாளை குறித்த ஒரு பகுதியாக திருச்சபை நமக்கு சொல்லுகிறது. எனவே யோவான் கடவுளின் பேழை ஆலயத்தில் வைக்கப்பட்டிருந்தது என்று சொன்ன அடுத்த வசனத்திலிருந்து அன்னை மரியாளை பற்றிய குறிப்பை கொடுப்பதன் வழியாக அன்னை மரியாள் புதிய உடன்படிக்கை பேழை என்று சொல்லுகின்றார். எனவே உடன்படிக்கை பேழையை சுமந்து சென்ற ஆரோனின் புதல்வர்கள் தூய்மையானவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி பழைய ஏற்பாட்டிலே நாம் 1 குறிப்பேட்டிலே 15ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் வாசிக்கின்றோம். எனவே கடவுளினுடைய வார்த்தையை தாங்கிய அந்த உடன்படிக்கை பேழையை தாங்கியவர்கள் தூய்மையானவர்களாக பாவமற்றவர்களாக இருந்தது போல, கடவுளின் வார்த்தையான ஆண்டவர் இயேசுவை தன் கருவிலே தாங்க வேண்டிய அன்னை மரியாள் நிச்சயமாக தூய்மையானவராக பாவம் இல்லாதவராக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அவரை கடவுள் ஜென்ம பாவத்திலிருந்து மீட்டு கருவிலிருந்தே அவரை புனித நிலையில் படைத்தார் என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இப்படி விவிலிய சான்றுகள் நமக்கு சொன்னாலும் இடைக்காலத்தில் வந்த பல இறையியலாளர்கள் இந்த உண்மையை ஏற்றுக்கொள்ள தயங்கினார்கள். ஏனென்றால் இதன் அடிப்படையில் பல கருத்துக்களை முன்வைத்தார்கள். குறிப்பாக நம்முடைய திருச்சபையின் மிகப்பெரிய இறையியலாளராக கருதப்படும் புனித தாமஸ் அக்வினாஸ் இந்த மறை உண்மையை ஏற்க மறுத்தார். ஏனென்றால் அவர் சொல்லுகின்றார், இயேசு மனுக்குலத்தின் மீட்பர், மனிதர் அனைவருடைய மீட்பர். இவ்வுலகில் மனிதராக பிறந்த ஒவ்வொருவருக்கும் இயேசு மீட்பராக இருக்கின்றார். அன்னை மரியாள் பாவமில்லாமல் பிறந்தார் என்றால் அவருக்கு இயேசுவினுடைய மீட்பு தேவைப்படாது. எனவே இவ்வுலகில் இயேசுவின் மீட்பு தேவைப்படாத ஒரு மனித பிறவி இருக்கிறது என்றால் நாம் எப்படி ஆண்டவர் இயேசுவை மனுக்குலத்தின் மீட்பர் என்று சொல்ல முடியும்? எனவே இந்த அடிப்படையில் என்னால் இந்த இறை உண்மையை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று சொல்வார். அவருக்கு பதில் கொடுக்கின்ற விதமாக ஜான் டன்ஸ்காட்டஸ் என்ற ஒரு இறையியலார் ஒரு முக்கியமான கருத்தை இந்த மறை உண்மையை நோக்கி வைக்கின்றார். அதாவது ஆண்டவருடைய மீட்பை இரண்டு நிலைகளில் அவர் பகுத்து பார்க்கின்றார். முதலாவது பிரிவென்டிவ் ரிடம்ஷன், இரண்டாவது கியூரேட்டிவ் ரிடம்ஷன் என்று டன்ஸ்காட்டஸ் சொல்லுகின்றார். பிரிவென்டிவ் ரிடம்ஷன் அதாவது ஒரு மனிதன் பாவம் செய்வதற்கு முன்பாகவே அவனை பாவத்திலிருந்து மீட்பது. கியூரேட்டிவ் ரிடம்ஷன் என்பது ஒரு மனிதன் பாவம் செய்த பிறகு அவனை பாவத்திலிருந்து மீட்பது. எனவே டன்ஸ்காட்டஸ் இங்கே சொல்லுகின்றார், கடவுள் மரியாவை தன்னுடைய பணிக்காக தேர்ந்தெடுத்ததால் அவரை சிறப்பான முறையில், குறிப்பாக இந்த பிரிவென்டிவ் ரிடம்ஷன் என்ற முறையில் அவரை மீட்டிருக்கின்றார். அவருக்கும் கடவுள் தன்னுடைய மீட்பை கொடுத்திருக்கிறார். எனவே இயேசுவின் மீட்பு அவருக்கும் தேவைப்பட்டது. ஆனால் அவரை சிறப்பான முறையில் கடவுள் மீட்டிருக்கிறார். எனவே அவருக்கும் மனிதராக பிறந்த மரியாவுக்கும் கடவுளின் மீட்பு சிறப்பான முறையில் தரப்பட்டதால் நாம் இந்த உண்மையை ஏற்றுக்கொள்வதற்கு தயங்க தேவையில்லை என்று அவர் வாதிடுவார். எனவே இப்படிப்பட்ட பல சிக்கல்களை எல்லாம் கடந்து இந்த திருச்சபையானது இந்த மறை உண்மையை நமக்கு கொடுத்திருக்கிறது. அன்னை மரியாள் இறைவனின் தாயானவள், ஜென்ம பாவம் இல்லாமல் உற்பவித்தவள், ஜென்ம பாவம் இல்லாமல் பிறந்தவள் என்று. இயேசுவில் பிரியமானவர்களே, இந்த மறை உண்மையை கொண்டாடுகின்ற இந்த வேளையில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, அன்னை மரியாளை பாவமில்லாமல் படைத்த அதே ஆண்டவர் திருமுழுக்கின் வழியாக நாம் ஒவ்வொருவரையும் அப்புனித நிலைக்கு அழைத்திருக்கின்றார். அருள்நிலையில் பிறந்த அன்னை மரியாள் நான் ஆண்டவரின் அடிமை என்று சொல்லி தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் கடவுளின் திட்டத்திற்காக செயல்பட்டு பாவம் இல்லாமல் வாழ்ந்தாள். கடவுளால் திருமுழுக்கின் வழியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற நாமும் கடவுளின் பிள்ளைகள், அவருடைய வார்த்தையின்படி எனக்கு நடக்கட்டும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் பாவம் இல்லாமல் வாழ வேண்டும். அப்படி நாம் வாழுகின்ற போது இறைவனுக்கு ஏற்புடையவர்களாக, அன்னை மரியாளைப் போல இறைவனுடைய உண்மையான சீடர்களாக வாழ முடியும் என்பதை இந்த பேருண்மை, இந்த பெருவிழா நமக்கு வெளிப்படுத்துகிறது. எனவே இந்த உண்மைகளை உணர்ந்தவர்களாக இப்பெருவிழாவை கொண்டாடுகின்ற வேளையில் அன்னை மரியாவைப் போல பாவமில்லாமல் வாழ தொடர்ந்து முயற்சி செய்வோம். ஆமென்.